UTHAYAN Digital வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் வாழும் சூழல் என்பது மக்கள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் இவற்றின் சுற்றுச்சூழல் ஆகியவற்றின் தொடர்பினை பற்றி ஒன்றிணைந்த ஒரு படைப்பாகும். சுற்றுச்சூழல் என்பது இயற்கையாக அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒன்று. இது மனிதன் மட்டுமின்றி தாவரம், விலங்கு போன்ற அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் நாம் வாழும் இந்த சூழல். இந்த சூழல் மண்டலத்தில் உயிர் உள்ள மற்றும் உயிரற்ற அனைத்திற்குமே இடம் இருக்கிறது. எனவே மக்கள், விலங்குகள் மற்றும் தாவரங்கள் ஒன்றுக்கொன்று சார்ந்தே உயிர் வாழ்கின்றன. இந்த உலகில் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு முக்கிய பங்குண்டு. நம் கண்ணுக்கு முன்னால் தெரிவது மட்டுமே உலகம் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் இதே உலகத்தில் இதுவரை நாம் பார்த்திருக்காத, இதுவரை எப்படியெல்லாம் கூட இருக்குமா என்று நம்மை யோசிக்க வைக்கக்கூடிய விசித்திரமான விலங்குகள் பற்றி தான் இந்த காணொலியூடாக நாங்கள் பார்க்க போகிறோம். நீந்த தெரியாத மீன். அது என்ன நீந்த தெரியாத மீன்? மீன் என்றாலே அது தண்ணீரில் வாழும், நீந்த தெரியும் என்ற இயல்புகள் தான் மீனுக்கான வரைவிலக்கணம் என்று நாம் அறிந்திருப்போம். ஆனால் நீந்த தெரியாத மீன் என்று கூட ஒரு வகை மீனினம் உண்டு என்பதை நமக்கு ஆச்சரியத்தையும் வியப்பையும் தருகிறது. கலாபகோஸ் என்ற தீவிலே இந்த நீந்த தெரியாத மீனினம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது சிவப்பு நிற வாயை கொண்டதாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய அடையாளமாகவும் காணப்படுகிறது. இதற்கு நீச்சல் தெரியாது. இந்த மீன் நடக்க மட்டுமே செய்யும். கடலின் ஆழத்தில் மட்டும்தான் இது இருக்குமா. பாண்டா எறும்பு. பாண்டா கரடியை பார்த்திருப்பீர்கள். பாண்டா பூச்சி கேள்விப்பட்டிருப்பீர்களா? சாதாரண எறும்பை விட சற்று நீளமான பூச்சி தான் இந்த பாண்டா பூச்சி. சிலியிலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பூச்சி இனத்தின் முதுகில் நிறைய முடிகள் இருக்குமா. இதில் இருக்கும் ஜீன்களால் உடலில் கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் முடி இருப்பதால் இதற்கு பாண்டா பூச்சி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். வரிகள் இல்லாத வரிக்குதிரை. வரிக்குதிரை என்றாலே அதன் உடலில் இருக்கும் கருப்பு வெள்ளை நிற வரிகள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் வரிகளே இல்லாத வரிக்குதிரையா? ஆம், ஆப்பிரிக்காவிலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விலங்கினம் கால் பகுதியில் மட்டும் வரிக்குதிரை போன்ற வரிகள் இருக்கும். அதன் செயற்பாடுகள் எல்லாமே ஒட்டகச் சிவிங்கியைப் போல இருக்குமா. அடுத்து கடல் பன்றி. இந்த விலங்கினம் கடலின் ஆழத்தில் மட்டுமே இருக்கும். சுமார் கடலிலிருந்து 1000 மீட்டர் ஆழத்திலே இருக்கும். அங்கே வளர்ந்திருக்கும் செடிகளையே இவை உணவாக உட்கொள்ளும். ஆழ்கடலிலே 1000 மீட்டர் ஆழத்திலே கடலின் தரையில் வாழும் ஒரு சிறிய உயிரினமாக இந்த கடல் பன்றி காணப்படுகிறது. சுமார் 15 சென்டிமீட்டர்கள் வரைதான் இது வளரும். இந்த சிறிய உயிரினம் உடலின் அடியிலே நீண்ட கால்களை கொண்டது. கால்கள் உணவை வாய்க்குள்ளே தள்ளுவதற்கு பயன்படுகின்றன. தலையின் முன்புறத்தில் நீண்டிருக்கும் கொம்புகளும் காணப்படும். அதுவும் கூட அவற்றின் கால்களில். ஆழ்கடலின் தண்ணீரில் நடக்க இது உதவுகிறது. ஆழ்கடலின் தரையில் இருக்கும் சேற்றினை உட்கொண்டு அது இருக்கும் ஆர்கானிக் பொருட்களை உண்டே இந்த கடல் பன்றிகள் வாழ்கின்றன. இவை எந்த விதத்திலும் மனிதனை பாதிப்பதில்லை. மஞ்சள் முள். அது என்ன? விலங்குகள் பற்றி தானே பார்க்கிறோம். அது என்ன மஞ்சள் முள் என்று ஒரு விலங்கு உண்டா என நீங்கள் யோசிப்பது புரிகிறது. ஆம் நண்பர்களே, மஞ்சள் முள் என்று ஒரு விசித்திரமான விலங்கு இந்த உலகத்திலே இருக்கிறது. ஆப்பிரிக்காவில் உள்ள மடகஸ்காரிலே இந்த விலங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. உள்ளங்கையில் அடங்கிடும் மிகச்சிறிய உருவமான இதனை அதன் வித்தியாசமான ஓசையை வைத்துத்தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாம்பின் ஒலியைப் போலவும் சில பூச்சிகள் கத்துவது போலவும் இவற்றின் ஓசை இருக்கும். அச்சுறுத்தும் மீன்கள். மீன்களிலே சுறா மீன்கள் தான் அனைவரையும் அச்சுறுத்தும் மீன் வகைகளில் முதன்மை வகிக்கின்றன. இந்த மீன்கள் பொதுவாக மனிதர்கள் மற்றும் தினமும் தங்களுக்கு உணவாக்கிக் கொள்ளும் மீன்களின் இருப்பிடங்களை எளிதில் கண்டுபிடித்துவிடும் திறமை அதிகம் பெற்றிருக்கின்றனவா. பலருக்கு இந்த சுறா மீன்கள் எப்படி மனிதர்கள் இருக்கும் இடங்கள் மற்றும் மீன்கள் அதிகமாக இருக்கும் இடங்களை சரியாக அறிந்து கொள்கின்றன என்ற மிகப்பெரிய சந்தேகம் தோன்றலாம். சொல்கிறேன், உலகத்தில் எந்த ஒரு மீனினத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த சுறா மீனுக்கு இருக்கிறதா? அதுதான் இதய துடிப்பை உணரும் சிறப்பு. ஆம் நண்பர்களே, இந்த சுறா மீன்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நீந்தும் மனிதர்கள் மற்றும் மீன்களின் இதய துடிப்பை உணர்ந்து எளிதில் அந்த இருப்பிடத்தை அடைந்து தங்களுக்கு தேவையான உணவுகளை தினமும் பிடித்துக் கொள்கின்றனவா. பறக்கும் பாம்புகள். ஊர்வனவற்றின் பட்டியலிலே நாம் முதலில் பெரும்பாலும் சொல்வது பாம்புகளைத்தானே. ஆனால் பாம்புகளில் கூட பறக்கும் இயல்பினை கொண்ட பாம்புகளும் இருக்கின்றன. கிரசோபெலியா என்னும் இனத்து பாம்புகள் பொதுவாக பறக்கும் இயல்பை கொண்டவை என அழைக்கப்படுகின்றன. இவை தென்கிழக்கு ஆசியா, மெலனீசியா, இந்தியா, இலங்கை ஆகிய பகுதிகளிலே காணப்படுகின்றன. இவை தமது உடலை பக்கவாட்டாக நீட்சியடைய செய்வதன் மூலம், விலா எலும்பை தட்டையாக மாற்றுவதன் மூலமும் வழுக்குகின்றன. இவை 100 மீட்டர் வரை வழுக்க வல்லன. இலங்கையில் பறக்கும் பாம்புகள் இவ்வகையை சார்ந்த பாம்புகளாகவே இருக்கின்றனதா. இதே போன்று பல சுவாரஸ்யமான விலங்குகள் பற்றிய தகவல்கள் மற்றும் பல்சுவை காணொளிகளை பார்வையிட எமது UTHAYAN Digital வலையொலி பக்கத்தை பின்தொடருங்கள். மறக்காமல் அருகில் உள்ள மணிப்பொத்தானையும் அழுத்திச் செல்லுங்கள்.